Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளை எல்லா விதமான அடிமை பழக்கங்கள்லையும் இருந்து வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பயிற்சி முறையை இன்றைக்கி பார்க்கலாம். இது ஒரு முத்திரையை நாம் தொடர்ந்து பயிற்சி செய்கிறது மூலமாக சாத்தியமாகும். எந்த ஒரு பழக்கமும் இன்னொரு பழக்கத்தால் தான் சரி செய்யப்படும். எந்த ஒரு பழக்கத்தையும் உடனே விட முடியாது. அதுக்கு நாம் நம்மளோட வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைலை நிறையவே சேஞ்ச் பண்ணிக்கணும். அட் the same time இந்த முதிரையும் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா சப்கான்ஷியஸில் வேரூன்றி இருக்கிற அந்த பழக்கத்தில் இருக்கிற நெகட்டிவான அந்த தாட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த முத்திரைக்கு காளீஸ்வர முத்திரை அப்படின்னு பெயர். இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு குறிப்பிட்ட தீய பழக்கத்துக்கு நம்ம அடிமையாக இருக்கோமோ அதோட அந்த வேரூன்றி இருக்கிற அந்த தன்மையை நம்மகிட்டருந்து டோட்டலாகவே எடுத்துரும். இந்த முத்திரையை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இரண்டு கைகளையுமே இந்த மாதிரி பக்கவாட்டில் கொண்டுட்டு வந்துட்டு உங்களோட ஆட்காட்டி விரல், மோதிர விரல், அப்புறம் உங்களோட சுண்டு விரல் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இதுலேயும் அதே மாதிரி தான் ஆட்காட்டி விரல், மோதிர விரல், சுண்டு விரல். இந்த நடுவிரல் மட்டும் மேல் நோக்கி இருக்கணும். இப்போ இந்த கட்டை விரலையும் நடு விரலையும் இந்த மாதிரி ஒன்றா இணைச்சி இந்த விரல்களையும் இந்த மாதிரி இணைச்சிக்கோங்க. ஓகே, கைகளை உங்களுக்கோட இதயத்துக்கு முன்பக்கமாக இந்த மாதிரி வச்சுட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ அல்லது சிவபெருமானையோ மனதார நினச்சி ரிலாக்ஸாக அந்த முதிரையை பண்ணணும். அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு தீய பழக்கத்து மேலே கவனம் செலுத்தி அந்த தீய பழக்கம் உங்கள் மனதிலிருந்து டோட்டலாக வெளியே போயிட்ட மாதிரி விசுவலைஸ் பண்ணுங்கள். இந்த முதிரை இப்படி தான் பண்ணப்பட்டிருக்கணும். உங்களோட நடுவிரலும் கட்டை விரலும் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருக்கணும். கைகள் இந்த மாதிரி நெஞ்சுக்கு முன்னாடி இருக்கணும். ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 45 நிமிடங்கள் வரைக்கும் இந்த முதிரையை பயிற்சி செய்யலாம். எந்த ஒரு தீய பழக்கத்துலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னாலுமே நாம் நிறையா நேர்மறையான பழக்கங்களை அதிகரிக்கணும். நாம் தொடர்ந்து எந்த மாதிரியான உடற்பயிற்சி செய்கிறோம், நல்ல விதமான மந்திரங்கள் சொல்கிறோம், நேர்மறையான குணங்களை வளர்க்குறதுக்கு நாம் எந்த அளவுக்கு நம்ம மேலே ரொம்ப கான்சியஸாக இருக்கோம் அப்படிங்கிற இது எல்லாமே சேர்ந்து தான் நம்மளை அந்த எதிர்மறையான பழக்கத்திலிருந்து வெளியே கொண்டுட்டு வரும். அதோடு இந்த முத்திரையும் சேர்த்து பயிற்சி செய்கிறது மிக நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த காளீஸ்வர முத்திரை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆசனாசன் முத்ராசோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.